சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்கிரமசிங்க தலைமையில் பிரசார கூட்டம் ஹாரிஸ் பத்வ பூஜா பிட்டேவில் நேற்று நடைபெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி பலர் இதில் பங்கேற்றிருந்தனர்.
දැක්කා. අපි බලන බලන හැම අතකම දැක්කේ.
සජබෙයි ජවිපියයි කියන්නේ රටේ ආදායම අඩු කරන්න කියලා.
ஐக்கிய மக்கள் சக்தியும் ஜேவிபியும் நாட்டின் வருமானத்தை குறைக்குமாறு கூறுகின்றனர்.
රටේ ආදායම අඩු කරාම ඔබ වෙනුවෙන් වියදම් කරන්න මුදල් නැහැ.
நாட்டின் வருமானத்தை குறைத்தால் உங்களுக்கு செலவிட பணமில்லை.
අපි අස්වැසුම වැඩි කරා.
நாம் அஸ்வஸ்மவினை அதிகரித்தோம்.
දැන් උරුමයෙන් දෙනවා, ඉඩම් ටික දෙනවා, තින් ලක්ෂ රොක්කු එක්ක.
இப்போது உரித்தும் வழங்கப்படுகிறது. உறுதியுடன் காணிகள் வழங்கப்படுகின்றன.
දැන් අපේ ආදායම අඩු වෙනවා නම් අපි කොහොමද මේ සහන දෙන්නේ?
இப்போது உங்கள் வருமானம் குறைந்தால் இந்த சலுகைகளை எவ்வாறு வழங்குவது?
ඒ අය කියන්නේ වියදම් වැඩි කරන්න ආදායම අඩු කරන්න කියලා.
அவர்கள் செலவை அதிகரித்து வருமானத்தை குறைக்குமாறு கூறுகின்றனர்.
ඉතින් වියදම් වැඩි කරාම කොහොමද මුදල් තියෙන්නේ?
அவ்வாறென்றால் செலவை அதிகரித்த பின்னர் பணம் எவ்வாறு இருக்கும்?
දැන් තියෙන මුදල් වලට ආදායම අඩු නම් කොහොමද එහෙනම් තවත් මුදල් හොයලා දෙන්නේ?
இப்போது இருக்கும் பணத்தை விட வருமானம் குறைவடையுமாயின் மேலும் பணத்தை எவ்வாறு தேட முடியும்?
ඒක හරියට ආපහු අර රෑ වැටුනේ වලේ දවල් වැටෙනවා වගේ.
இது இரவு வீழ்ந்த குழியில் மீண்டும் பகலில் வீழ்வதைப் போன்று. நாம் இதனை செய்வதில்லை. நிவாரணம் வழங்குவதில்லை என்று நான் கூற மாட்டேன்.
මම කියන්නේ අපිට මේක කරන්න බෑ, සහන දෙන්නේ නෑ කියලා.
நிவாரணம் வழங்குவதாயின் ரூபாயின் பெறுமதியை வலுப்படுத்த வேண்டும்.
අපි කියන්නේ සහන දෙනවා නම් රුපියල ශක්තිමත් කරන්න.
ரூபாயின் பெறுமதி அதிகரித்தால் இருக்கும் பணத்திற்கு மேலும் பொருட்கள் வாங்க முடியும்.
රුපියල ශක්තිමත් වුණාම රුපියලෙන් තව බඩු භාණ්ඩ ගන්න.
ரூபாவை வலுப்படுத்துங்கள், அப்போது பணப்பை வலுவடையும்.
රුපියලේ වටිනාකම වැඩි කරන්න.
ரூபாவை வலுப்படுத்தி நாட்டை காப்பாற்றுங்கள்.
ඒකට පසුම්බිය ශක්තිමත් වෙනවා. අපි කියන්නේ රුපියල ශක්තිමත් කරලා රට බේරගන්න.
முடியுமானால் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு கொண்டு செல்லப் போவதில்லை என்பதை காண்பிக்க சொல்லுங்கள்.
ඒ අයට පුළුවන් නම් පෙන්වන්න ආපහු ගෙනියන්නේ නෑ කියලා විස්ස විසි දෙකට.
அவ்வாறாயின் நாம் அது தொடர்பில் சிந்திக்க முடியும். என்னிடம் ஐந்து வருட திட்டம் உள்ளது.
එහෙනම් ඒ ගැන හිතන්න පුළුවන්.
ஐந்து வருடங்களுக்கு அதனை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும்.
මට අවුරුදු පහක සැලැස්මක් තියෙනවා.
அதனை செய்யும் போது நமக்கு உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க முடியும், வரிச்சுமையை குறைக்க முடியும், தொழில்களை உருவாக்குவோம், உரித்து அஸ்வசும எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுப்போம்.
ඒවා ඉදිරියට ගෙනියන්න ඕන අවුරුදු පහ. ඒ ඒ කරන ගමන් අපිට ආහාර මිල අඩු කරන්න පුළුවන්. බදු බර අඩු කරන්න පුළුවන්. රැකියා බිහි කරන්නට යනවා.
நான் உங்களிடத்தில் அனைத்தையும் விரிவாக கூறப்போவதில்லை.
උරුමය අස්වැසුම හැම එක ලබලා දෙනවා.
என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வாசித்தால் அதில் அனைத்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
මම මෙතන අද දීර්ඝ වශයෙන් කියන්නේ මගේ මැතිවරණ ප්‍රකාශය
அங்கு செல்ல வேண்டியுள்ள பயணத்தை மெதுவாகச் செல்லுங்கள்.
එතෙන්ට යන්න තියෙන ගම හිමින් හිමින් යන්න තියෙනවා.